வெளியே கொண்டு போனா.
எட்டிக்கை கொண்டவர் அம்மனுக்கு பெரியவர் மூளையில நீ தூங்காத பொண்ணு ஒன்பது மண்டையோடு உறங்குவது மாயாமா மண்டையோடு
வெளியே கொண்டு போனா.
ஏய், நான் காளியாயி. நான் தேர்ல ஏறி வர வேண்டியவா. நான் மாரி ஆயிக்காயா. நான் பூங்குறங்க ஏறாம நான் தேர்ல வர முடியாது. என் மாரியா கோயில் எல்லையில என் மூணு கணக்காரங்களும் நின்று நின்று அதிகாரத்துல எனக்கு வந்து வாக்குக்கு கேட்கணும். மாரியா கோயில போய் நிக்கணுமாப்பா. எனக்கு மூணு காரங்களும் நான் வாக்கு சொல்லணுமாப்பா. கடைக்காரங்க மூணு பேரும் துள்ளி துடிச்சு எனக்கு நிக்கணுமாப்பா. எப்பா ஏய் ஆடு பறிச்சு நிக்க வேணாம், தேர் பறிச்சு நிக்க வேணாம். அப்பா, சங்கரன் மன்னரும் அதிகாரத்தில் ஆட்சி செஞ்சு நிக்கிறாங்கப்பா. உனக்கு 8 மாசம் ஏய் கொண்டு வந்துட்டா.
உனக்கு தாலி பாக்கியத்தை நான் கொடுத்து வந்து நான் அடுத்த வருஷம் கட்டி வரும்போது உன் புள்ள கல்யாண மங்களி கழுத்தோட எனக்கு நிற்கிது என் வாக்கு, என் மூளை வீட்டுக்கு வாக்கு. சூடாங்கடா சூடாங்கடா சூடம் பண்ணா போய் தலைவான அடிவாரத்துக்கு நைனாமலை அடிவாரத்துக்கு கூப்பிடுதாயா போய் நிக்கணும். புத்திரமாக்கியம் கிடைச்சோனியும் போறேன்னு சொன்னா போகல. ஏன் போகல? எப்ப போவ? போகணும். போ. ஏய் பொண்ணு வருது, பிடிச்சி கட்டிக்க. ஊராறு கண்ணு உறவாறு கண்ணு எல்லாம் உன் குடும்பத்து மேல தலை தோங்கி காட்சி அளிக்குது. ஆயி காளியாயி துணன்னு அதிகாரத்துக்கு வாண்டேன். இப்போ இல்லையா ரோட்டில் போகும்போது வடக்கு திசை போகும்போது கவனமா போகணும். இந்தாயா அப்படியே நவரு. தாலி வரத்து கேட்டு வந்திருக்கா, எங்கெங்க போயும் கிடைக்கல. என்னென்னமோ பண்ணி பண்ற, குட்டிக்காரன் அடிச்சு பாக்குற, விலாசம் பண்ணி பாக்குற. ஏப்பா உன் ஜென்மத்துல வாங்கினப்பா நான் என்ன செய்வது, காளி என்ன செய்யும்? உனக்கு நான் துணையா வரேன். ரங்கநாத பெருமாள்கிட்ட திருப்பதி போய் வாயா. உனக்கு உனக்கு மண்ணால குத்தம் இல்ல, மனால குத்தம் இல்ல, மண்ணால குத்தம் இல்ல, சொல்லலால குத்தம் இல்ல. உன் பிள்ளைக்கு புள்ள வர இல்லைன்னு அழுதி புலம்பி நிக்கிறாயா? நீ கவலைப்பட்டு நிக்காதா பிள்ளையா? சாமி குத்தம் இல்லையா? மருத்துவமனைக்கு போய் உன் பிள்ளையோட போய் மருத்துவமனைக்கு போய் போய் உண்டா உனக்கு புள்ள வரம் கிடைக்கும். யார் மேலேயும் குத்த சொல்லி யார் மேலேயும் அதிகாரம் இல்லை. மருத்துவமனைக்கு போய் நின்னாயா அழுது புலம்பி நின்னா அர்த்தம் இல்ல. எந்திராயா, நான் வரத்த வரேன், எந்திரிச்சு வரத்தை கொடுத்து வரேன். என் மேல குத்தம் இல்ல, உன் சாமி மேல குத்தம் இல்ல. போய் மருத்துவமனைக்கு போய் பார்த்துக்காயா. முதல்ல பொம்பளையாகப்பட்டவ ஆம்பளை மாதிரி நிற்க கூடாது, அடுத்தவங்க ஆசைப்படக்கூடாது. வட்டின்னு ஆசைப்பட்டா அது குட்டி போட்டு நிற்கணும்னு நினைக்கிற, உன்னை ஏமாத்தி போயிடான். இன்னைக்கு எத்தனை லட்சம் இழந்து போய் நிற்கிற. இன்னைக்கு பணம் வருமா? உன்னை நம்பின புள்ள போய் போச்சு, இருந்த புள்ள காப்பாத்தணும். என்ன வச்சிருக்கிற? நீ கடங்கான வீட்டுல போய் நிற்கிறான். இன்னைக்கு என் காலில் வந்து உளுந்து நிற்கிற. அருவு வேணா, கொடுக்கறதுக்கு முன்னாடி வாசனை வேணா. நான் 18 நாளுக்குள்ள உன்னை செய்தி வரும். போ. இன்னும் கொஞ்சம் நேரம் எல்லாரும் என்ன பார்க்கும்போது உனக்கு எப்படியா தோணுது? வேற என்ன தோணுது? வேற என்ன தோணுது? உடம்பு எப்படி இருக்குது? உடம்பே அப்ப என்ன பண்ணுது? என்ன நடக்குது? பேய் அடிடுறான்.
தாயாரு காளியம்மா உனக்கு நாயடிக்கு சாட்டையிலே, உனக்கு நல்ல சாட்டை கையில் எடுத்து, உனக்கு பேய் அடிக்கும் பேய் அடிக்கும்.
யாரோட எல்லாரும் வந்து தாச்சனகாடி எல்லாரும் வந்து காத்திருக்கிற அதிகாரத்துல இந்த புள்ளைக்கு குழந்தை வரவே நாய் எங்க அருவு வேணாமா? புள்ளைக்கு இத்தனை நாளா இப்படி கிடக்க என்ன உனக்கு தெரியல? சோறு திங்க தெரியுமா? புள்ளை கட்டி வச்சா போதுமா? புள்ளைக்கு உடம்புல பிரச்சனை இருக்கு தெரியுமா தெரியாதா? புள்ளை இல்லைன்னா மசுரில புள்ள வருமா? யார் அழுகுறாரு?
பொறுமை பொறுமை.
அழுகுறாரு. இங்க பைண்டு ஒன்னா சாக்கடி வாங்கிக்குவேன். விட்றாத. அழுகுறாரு. பயப்படாத, பயப்படாத. எப்பயோ போயிட்டா சொல்லாயா? ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளையா எல்லாம் கூட்டு வா. இதுக்கு மேலே இருந்தால் மயக்கம் போட்டுரும். போ, தீர் போ. ஆயும் பட்டாயம் அழகுமலை மேல இருப்போம். வந்து நிற்கிற அதிகாரத்தில் வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறேன், பண்ண முடியல. உங்க அப்பனும் சரியில்லை, உங்க தம்பியும் சரியில்லை. என்னை போட்டு கொண்டு கொலையாக்குறாங்க. காலிட்டு வந்து நிற்கிற, என்ன பண்றதுன்னு தெரியல. சொந்த ஊர்ல இருக்கலாமா வெளிநாடு போலாமான்னு யோசனை பண்ணி நிற்கிறேன். நீ தான் சித்தனை பிடிச்சிட்டியா? அதுக்கப்புறம் எப்படி இந்த பித்திட்டு வர? சித்தனை பிடிச்சிட்டல, எதுக்கு இந்த பித்திட்டு வர? சித்தனை பிடிக்கிறியா பித்திட்டு பிடிக்கிறியா? போ வாங்க.
கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டா உனக்கு மாங்கல்யத்தை பூட்டி மணிமாட்டை கூப்பிட்டாச்சு. உனக்கு புள்ள வரத்தை கொடுக்குறேன்டா, நிம்மதியா போயிரு. முன்னாடி இடம் மட்டும் விடுவாங்க. கூட்டம் கூட்டம் மட்டும் போடாதே மாமா. உனக்கு தான் உனக்கு மாப்பிள்ளை கொடுத்துட்டேனா, அந்த மாப்பிள்ளை கட்டியா பிடிச்சிக்க. அறவாய் புள்ள நீ, உறக்கலையா புள்ள நீ. உனக்கு நான் கொடுத்துட்டேனா மணிமாரத்தை எடுத்து பிடிச்ச வர மாப்பிள்ளையா இழுத்து பிடிச்ச கல்யாணம் பண்ணி முடிச்சுக்கணும். இது என் வாக்கு. ஓ நிம்மதியா போ, உனக்கு வந்துட்டானுங்க மாப்பிள்ளை. என்ன உனக்கு வேணும்? என்ன வேணும்? உள்ள வர வேணுங்க. மாரியா கோயிலுக்கு வாயா. உனக்கு மாரியா கோயில்ல வாக்கு. மாரியா கோயிலுக்கு வா. வாக்கு ஐயா என்ன நம்புனா உசுரையும் கொடுப்பேன். உன் மகனுக்கு நான் கல்யாண வரத்தை கொடுக்குறேன். அது இதுன்னு பேச வேணாம். இது என் வாக்கு. அதுக்கப்புறம் நீ என்ன நம்பு. என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன
மாரியா கோயிலுக்கு எல்லைக்கு வா.
குழந்தை பைக்கில் அங்கே வாங்க.
மாரியா கோயிலுக்கு வா.